ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் நியூசிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடந்து முடிந்த இந்த ஒரு போட்டியில் நியூசிலாந்து அணி திட்டமிட்டு தற்போது சதி திட்டம் பண்ணியிருக்காங்க. இது இந்திய அணிக்கு அரையிறுதியில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களில் குற்றம் சுமத்தி கொண்டிருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்றத பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். champions trophy league தொடரில் கடைசி லீக் போட்டியில் தற்போது இந்தியாவும் நியூசிலாந்தும் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியினுடைய முடிவு இந்திய அணியை அரையிறுதி வாய்ப்பையும் நியூசிலாந்து அணி அரையிறுதி வாய்ப்பையும் பெரிய அளவில் பாதிக்காது அப்படின்னாலுமே கூட யார் எந்த அணி கூட மோத போகிறாங்க அப்படின்றத முடிவு பண்ணக்கூடியது இந்த ஒரு போட்டியினுடைய முடிவு தான். அதாவது இந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அணி முதல் அரையிறுதி போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை எதிர்கொள்வாங்க. தோல்வியுற அணி பார்த்தீங்கன்னா அரையிறுதி போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை எதிர்கொள்வாங்க. இதுதான் இந்த போட்டியினுடைய முடிவு பார்த்தீங்கன்னா தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா வந்து இருந்துச்சு. இந்த போட்டியில் முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ண நியூசிலாந்து அணி பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களை சீக்கிரமே அவுட் ஆக்கிட்டாங்க. rohit sharma, subhman gill, virat kohli ஆகியோர் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்த பிறகு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனான ஸ்ரேயஸ் ஐயர் நிலைத்து நின்று விளையாடி 79 ரன்களை குவிச்சாங்க. இது இந்திய அணி ஒரு டீசென்டான ஸ்கோரை எட்டுவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சது. அவருக்கு உறுதுணையாக அக்ஷர் பட்டேல் அவர்களும் ஓரளவு சிறப்பாக விளையாண்டாங்க. கடைசி கட்டத்தில் hardik pandya அவர்களுடைய ஒரு நிதானமான ஆட்டத்தின் மூலமாக இந்திய அணி 249 ரன்களை வந்து குவிச்சாங்க. 250 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி நியூசிலாந்து அணி களமிறங்கும் போது ஈஸியாக இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்னு அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா மிடில் ஓவரில் இந்திய அணியோட சுழற்பந்து வீச்சை அவங்க ரொம்பவே அதிகமான டாட் பாலில் வந்து ஃபேஸ் பண்ணிட்டாங்க. இதனால் கடைசி கட்டத்தில் அவங்க அதிரடியாக விளையாட நேர்ந்து அவங்களுடைய விக்கெட்டையும் இழந்துட்டாங்க. இதன் மூலமாக இந்த போட்டியில் இந்திய அணி தற்போது வெற்றி பெற்றுட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மார்ச் 4ஆம் தேதி நடக்கக்கூடிய முதலாவது அரையிறுதிப் போட்டியில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டி துபாயில் நடக்க இருக்கு. அதே போல் அதற்கு பிறகு இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் நியூசிலாந்தும் தென்னாப்பிரிக்கா அணியும் மோத இருக்காங்க. இந்த போட்டியில் தற்போது நியூசிலாந்து அணி தோல்வி அடைந்ததனை தொடர்ந்து ரசிகர்கள் என்ன குற்றம் சுமத்துறாங்க அப்படின்னா, இந்த போட்டியில் வேண்டுமென்றே திட்டமிட்டு தான் நியூசிலாந்து அணி தோல்வியை தழுவிருக்காங்க. அதாவது இவங்க வெற்றி பெற்றா அரையிறுதியில் ஆஸ்திரேலிய அணியை எதிர்கொள்ள நேரிடும். ஐசிசி தொடர்களில் நாக் அவுட் போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியை எதிர்கொள்வது ரொம்ப கடினமான ஒரு காரியம் அப்படின்ற ஒரு காரணத்தினால நியூசிலாந்து அணி வேண்டுமென இந்திய அணிக்கு எதிரான இந்த ஒரு போட்டியில் தோல்வியை தழுவிருக்காங்க. அவங்க நினைச்சிருந்தா இந்த ஸ்கோரை ரொம்பவே ஈஸியாக வந்து சேஸ் பண்ணி வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் அவங்க தென்னாப்பிரிக்கா அணியோடு மோத வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தினால தான் தற்போது இந்த போட்டியில் வந்து அவங்க தோல்வியை தழுவிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து திட்டமிட்டே நடத்தப்பட்ட ஒரு சதி தான். இந்திய அணியை ஆஸ்திரேலியாவோடு கோத்து விடுவதற்காக இப்படி அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு பல பேர் பார்த்தீங்கன்னா தற்போது நியூசிலாந்து அணியை திட்டமிட்டு அவங்க இப்படி நடந்துக்கிட்டதா அவங்க மீது குற்றம் சுமத்தி கொண்டிருக்காங்க. இருந்தாலும் ஒரு தரப்பு ரசிகர்கள் கண்டிப்பாக இந்த தொடரில் அரையிறுதிப் போட்டியில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்திரும் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்க. அதாவது ஆஸ்திரேலியா அணியில் பார்த்தீங்கன்னா Pat Cummins, Hazlewood, Mitchell Starc போன்ற பலமான வேகப்பந்து வீச்சாளர்கள் இல்லாமல் அவங்க ரொம்பவே வீக்கான ஒரு அணியாக தான் இருக்காங்க. ஆனால் இந்திய அணி தற்போது ரொம்ப ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. இதனால் எந்த ஒரு சிரமமுமே இல்லாமல் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை அரையிறுதிப் போட்டியில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறிடுவாங்க. மேலும் துபாய் போன்ற ஒரு மைதானங்களில் தற்போது இந்திய அணிக்கு தான் அதிகமாக விளையாண்ட அனுபவம் இருக்குது. அது இந்திய அணிக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.